புகாரளித்தால் நடவடிக்கைஎடுக்காத அலட்சியத்தைகண்டித்து வாயில் கருப்பு துணி கட்டி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இடம் மனு அளித்த ஈபிசரவணன்.
என்னோட பேர் வந்து சரவணன். நான் வந்து சமூக ஆர்வலர், திருப்பூர்ல வந்து பேசுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல நடக்கக்கூடிய பொ- பொது பிரச்சனையாகட்டும், மக்களுடைய பிரச்சனையாகட்டும், எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஒரு பொது நலத்தோட மாவட்ட ஆட்சியருக்கும் முதலமைச்சருக்கும் புகார் மனு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்மந்தம் வந்து காவல்துறைக்கு வந்து நட புகார் மனு கொடுத்தா நடவடிக்கை இல்லை. இப்போ குறிப்பாக வந்து இப்போ நம்ம இந்த இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு முதல்வர் முகவரின்ற ஒரு புதுசாக ஒன்று திறந்திருக்காங்க. அந்த அது சிஎம் செல் பெட்டிஷன் போட்டோம் அப்படின்னா அது மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. முப்பது நாள்ல எடுக்கணுங்கிற அது அதோடைய விதி. ஆனா வந்து இந்த அனுமர்பாளைய காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்காம நாற்பது நாள் ஐம்பது நாள் வந்து காலதாமதம் பண்றாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா, எங்களை யார் புகார் அளிச்சாலும் அவங்கள கூப்பிட்டு வலுக்கட்டாயம் வந்து எழுதி கொடுக்கணும்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்ப சமீப காலம் பார்த்தீங்கன்னா பதினேழு பெட்டிஷன் நாங்க பெண்டிங் இருக்கு வடுகர்பாளையம் காவல் நிலையத்துல. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லாத சாலையாகட்டும், இன்னும் அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு பொது பிரச்சனை நடக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நூறுக்கு போன் பண்ணி சொன்னோம்னா சம்பந்தப்பட்ட சமூக விரோதிட்ட போயிட்டு இவங்க தான் நூறுக்கு போன் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அவங்க நூறு பேர் வீட்டுல வந்து மிரட்டுறாங்க. இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த கூம்பு ஓடி ஒளிபெருக்கி தடை செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை சம்பந்தம் புகார் மனு கொடுத்திருந்தோம், நடவடிக்கை இல்லை. அதுலயும் வந்து அனுமர்பாளையத்துல மாரிமுத்துன்னு ஒரு ஏட்டையா இருக்காரு. அவர் வந்து நீங்க அதை எழுதி கொடுத்து பிரச்சனை முடியும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி மிரட்டுறாரு. அங்க இருக்கிற ஒரு எஸ்ஐ வந்து இந்த மாதிரி நீங்க வந்து அரசாங்க இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி புகார் மனு கொடுத்துருக்கீங்க, அவங்களும் உங்க மேல கோவத்துல இருக்காங்க, லாரியை விட்டு ஏத்த ரெடியா இருக்கிறாங்க, நாங்க தான் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கோம், எங்களுக்கு ஒரே ஒ- ஒரு கேஸ் தான், ஒன் செவன்டி ஃபோர் போட்டு க்ளோஸ் பண்ணிடும்னு சொல்றாங்க. சமூக ஆர்வலருக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே அந்த அனுமர்பாளைய காவல்துறை மேல உ- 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 உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி சமூக ஆர்வலருக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்.